என் உயிரினும் மேலான தேசிய நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் பாஜகவினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவர் ஹரிஹரன் ராஜா சர்மா அவர்கள் நமது காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் மீது அவதூறு பேசும் வகையில், அவமரியாதை ஏற்படுத்தும் வகையில், அதாவது ஏற்கனவே ஒரு புகார் இருக்கின்றது, அந்த புகாரை நாங்கள் தூசு தட்டுவோம் என்று வாயை மூடிக்கொள்ள வேண்டும், பேசக்கூடாது என்று கூறுகின்றார். முதலில் இவர் வாயை இவர் மூட வேண்டும். ஏனென்றால் தற்போது பிஜேபி எவ்வளவு இடங்கள் பெற்றன, இப்போ யாரிடம் மண்டியிட்டு இப்போ ஆட்சி அமைத்தார்கள் என்பதை அவர் விளக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நாங்கள் முன்வைக்கின்ற இரண்டு கேள்விகளுக்கு திரு ஹரிஹரன் ராஜா சர்மா அவர்கள் பதில் கூற வேண்டும். முக்கியமாக 2002 கோத்ரா கலவரத்தில் 1000த்திற்கும் மேலாக உயிர்கள் இறக்கப்பட்டு பெரிய கலவரம் மூண்டது. அந்த கோத்ரா கலவரம் 1000 பேர் இறந்ததற்கு யார் காரணம், எந்த அரசு காரணம் என்பதை அவர் கூற வேண்டும். அடுத்தபடியாக அதே குஜராத்திலே பில்கிஸ் பானு கேஸ், அதில் ரேப் செய்யப்பட்டு இன்றைக்கு கொலை செய்யப்பட்டு 10 பேருக்கும் மேலாக தண்டனை பெற்றிருக்கின்றார்கள். அதற்கு காரணம் எந்த அரசு என்பதை அவர் கூற வேண்டும். அதில் ஈடுபட்ட குற்றவாளிகள் எந்த கட்சிக்காரர்கள் என்பதை கூற வேண்டும். அதே போல உத்தரப்பிரதேசத்திலே உன்னாவ் ரேப் கேஸ், அந்த ரேப் கேஸிலே அந்த வழக்கில் முக்கியமாக யார் சம்பந்தப்பட்டார்கள் என்று கூற வேண்டும். அவர்களுக்கு வாதாடிய வழக்கறிஞரை ஆக்சிடென்ட் செய்யப்பட வேண்டும், செய்யப்பட்டு அவர்கள் உயிர் தாக்குதலுக்கு கொலை முயற்சி நடத்தியது யார் என்பதை கூற வேண்டும். எந்த அரசு என்பதை கூற வேண்டும். அது மட்டுமல்ல, 2023 மணிப்பூர் கலவரத்திலே 200க்கும் மேற்பட்ட நமது சகோதரிகள் மானபங்கப்படுத்தப்பட்டு கொல்லப்பட்டு 8000 வீடுகள் எரிக்கப்பட்டு 1 லட்சத்திற்கும் மேலாக மக்கள் குடிமாற்றி அமைக்கப்பட்டு டிஸ்பிளேஸ் செய்யப்பட்டது எந்த அரசாங்கம் என்பதை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். யார் காரணம் என்பதை சொல்ல வேண்டும். ஹரிஹரன் ராஜா சர்மா அவர்களே, நீங்கள் 2021 தோற்ற பிறகு, தேர்தலில் தோற்ற பிறகு உங்கள் கட்சிக்காரர்கள் 90க்கும் மேற்பட்டவர்கள் உங்கள் கட்சியிலிருந்து விலகி உங்கள் மேல் புகார் கொடுக்கப்பட்டு 4 கோடி நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள், அதனால் தான் நீங்கள் சொந்த வீடு கட்டினீர்கள், ஃபார்ம் ஹவுஸ் கட்டினீர்கள் என்று கூகுள் இப்போது கூட வருகின்றது. அதற்கு என்ன தாங்கள் விளக்கம் நாட்டு மக்களிடையே வைக்கப்படுகின்றீர்கள், வைக்க போறீர்கள் என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று ஆர்டிஐ சார்பாக நான் இந்த மூன்று கேள்விகளையும் வைத்து விடைபெறுகின்றேன். இனிமேல் பேசும்போது மூத்த தலைவராக நாவடக்கத்துடன் பேச வேண்டும். தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தக்கூடாது. கருத்து மோதல் இருந்தால் கருத்தியல் ரீதியாக மோத வேண்டுமே தவிர ஆர்எஸ்எஸ் போல உங்களைப் போல காந்தியை கொன்றுவிட்டு காந்தி ஜெயந்தி நடத்துபவர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி அல்ல, இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தலைவரும் அல்ல என்பதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். மகாத்மா காந்தியை கொன்றது யார் என்று ஊருக்கு தெரியும். ஏன் கொன்றீர்கள்? அதற்காக அவர்களுக்கு தனியாக கோட்சேவிற்கு மரியாதை செய்வீர்கள், காந்திக்கு மரியாதை செய்வது யார் என்பதை நீங்கள் நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.